கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கடா, விளையாடுங்கடா. மேலும் ஒரு புள்ளி JMS, மேலும் ஒரு புள்ளி, 2 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். ஆடுறாரு பரப்பு ஆட்டம்.
காட்டுறா காட்டுறா. Raider out, raider out, raider out,
இன்னும் 1000 ரூபாய் minus ஆகும் போல இருக்குதேடா.
raider out.
ஒண்ணும் இல்லடா, ஜெயிச்சிடலாம்டா. ஒண்ணும் இல்லடா.
பார்க்கலாம் பார்க்கலாம், முடியுமா? Raider out, raider out,
அடேங்க போட, அடேங்க போட. இதுக்கே 1000 ரூபாய் கொடுக்கலாமே, செம கேட்சியா.
raider out, raider out. பார்க்கலாம் பார்க்கலாம்.
கிரவுண்ட் ஸ்லிப் ஆகி போச்சப்பா, கிரவுண்ட் ஸ்லிப் ஆகி போச்சு. ஒண்ணும் பண்ண முடியல, எல்லாரையும் வாரி வலி செஞ்சு போயிட்டு போறேன், ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டீங்க. சரி சரி சரி, ஒண்ணும் இல்லடா, டேய் மெதுவாடா,
அமுதுரா, காட்டு காட்டா காட்டா
Only 1 point JMS.
காட்டு.
ஆடுப்பா ஆடுப்பா.
ஆடு காட்டா காட்டா, பார்க்கலாம். பாரு, காட்டா பார்க்கலாம். முடியுமா? தொட்டு பாரு, தொடு பார்க்கலாம், தொடு தொடு பார்க்கலாம்,
சூப்பர்ரா சூப்பர்ரா தம்பி. 17. அடேங்க போன 2 புள்ளி வாங்கிட்டாங்கப்பா, சூப்பரா.
தொட்டு பாரு. காட்டுறா. முடியுமா? முடியுமா?
முடியும் முடியும், இப்போ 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 முடியும் பார், முடிஞ்சா.
முடியுமா? முடியுமா? Super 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 super, very good, very good.
அடேங்க அப்பா, அடேங்க அப்பா, 46 ஒக்கா. 46 இல்ல, நான் 17 வந்திருக்கிறேன் பாரு. என் ஆட்டத்தை இங்க மட்டும் பாரு.
காட்டுறா காட்டுறா, பார்க்கலாம்.
பாரு பாரு பாரு.
முடியுமா?
அப்புறமா அப்புறமா, இப்ப இல்ல.
அண்ணா, நீ இவங்க பக்கம் பேச, நான் அவங்க பக்கம் பேசிட்டோம்.
காட்டுறா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முடியுமா? முடியுமா? ஆ
ஜஸ்ட் சறுக்கல்கள் மாதிரி தான் இருக்கும், ஆனா பிடிச்சிடுவோம் நாங்க.
ஆ சரி, ஓகே.
10ஆம் நம்பர் ஆட்டம் உள்ள இறங்குதப்பா.
தூக்க அடா. முடியுமா? முடியுமா?
துள்ளுதுப்பா காலை. அடிமண்டலே காலை கவுந்துக்குச்சு.
Raider out.
Super.
அடுத்த மேட்ச்
JMS 11.
Kalai brothers Kalai brothers Muniyappan brothers. Kalai brothers Muniyappan brothers. இரண்டு அணிகளும் தலைவர்.
அவ்வளவுதான். செம்ம புள்ளிடா, புள்ளிடா, இத புள்ளி இல்லடா, புள்ளிடா.
சூப்பரா.
சகாயமாவும் பெத்தது என்ன சும்மாவா?
முடியுமா?
முடியும் முடியும்.
தொட்டு பாரு,
தொடர் தொடர
தொட்டு பார், தொட்டு பார்க்கலாம், தொட்டு பார். அடுத்ததாக அளவு இருக்கு அவனுக்கு கலை பிரதர்ஸ். காட்டுறா
சஞ்சய் சரி சரி சரி.
காட்டுறா, சரிங்க, காட்டுறா காட்டுறா காட்டுறா.
Third right.
Third right, do or die. பாப்போம் முடியுமா? Loose catch. Super.
Only 1 point JMS.
பாரு, இப்ப பாரு.
உல்லாசப்பறவை versus JMS.
காட்டு பார்க்கலாம், காட்டு. ஆ ஆ
கலை பிரதர்ஸ் மற்றும் முனியப்பன் பிரதர்ஸ் தயார் நிலையில் இருங்கப்பா. இன்னும் 5 நிமிஷம். கலை பிரதர்ஸ் மற்றும் முனியப்பன் பிரதர்ஸ் தயார் நிலையில் இருங்க. டேய் நல்லா ஏறுறா, ஏற விட்டு விளையாட சொல்றாங்க பாரு. அட்ர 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 நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க அட்ர அட்ர நாக்கு முக்க நாக்கு முக்க. உள்ளடியா அப்பா
Raider out. Half time complete.
Half time பா.
வா.
சிறப்பு.
ஹலோ,
6 7 ஒரே முட்டுக்க 7 பாயிண்ட். 7 + 2 9. பாருப்பா.
பார்க்கலாம் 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 தம்பி.
கலை பிரதர்ஸ் முனியப்பன் பிரதர்ஸ் அடுத்த 5 நிமிஷத்துல உள்ள வரணுங்க. 5 நிமிஷம் இல்ல, 4 நிமிஷத்துல உள்ள வரணும். கொஞ்சம் ரெடியா இருங்க.
Third raid.
ஆட்டத்தின் இறுதி 5 நிமிடங்கள். ஆமாங்க ஆமாங்க.
கடைசி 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 4 கடைசி 4 நிமிடங்கள். முடியுமா? தொடு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொடு பாரு.
போனஸ் ஒரு புள்ளிப்பா.
கடைசி 3.
3, 4, 5, 6, ஒரு புள்ளிப்பா.
Very good, very good.
பரவாயில்லடா பரவாயில்லடா, விட்றா தம்பி, சாதிச்சுக்கலாம் பின்னாடி. நாள் பூரா வேலை செஞ்சுட்டு வந்து இவ்வளோ விளையாடுறது பெருசுடா, விடுடா. எவ்வளோ கஷ்டப்பட்டோம் கிரவுண்ட் ரெடி பண்ணுறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் காத்தால சோறு ஆக்கிறதுலேருந்து எவ்வளோ.
கடைசி 2 நிமிடம்.
ஆமாங்க, ரெண்டு ஆடவிருக்கு மணி ரெடியா இருங்கப்பா. வாங்க வாங்க, கலை பிரதர்ஸ் முனியப்பன் பிரதர்ஸ் வாங்கப்பா. கலை பிரதர்ஸ் முனியப்பன் பிரதர்ஸ் வாங்கப்பா.
2 point.
ரெண்டு ரெண்டு புள்ளி விட்டுருந்தா ஏழும் தட்டிட்டு போயிட்டு பாரு. ஜஸ்ட் மிஸ், ரெண்டோட போயிட்டார். ஒரே நிமிஷம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அடுத்த ரெண்டு டீம் சீக்கிரமா உள்ள வாங்க நண்பர்களே, சீக்கிரமா உள்ள வாங்க. நேயர்களை காக்க வைக்காதீங்க, காக்க வைக்காதீங்க. 3 புள்ளிப்பா, 3 புள்ளிப்பா. இறுதி நேரத்துல சூடாகிறாங்கப்பா ஆளுங்க. அடேங்கப்பானே அடேங்கப்பானே.
அவுட்ரா அவுட்ரா அவுட்ரா.
சூப்பரா.
Super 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 super
11. அடேங்கப்பானே, இன்னொரு போட்டு போடுறா.
Wait பண்ணாத, இன்னும்
super
2 3.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணாத.
super. Sir sir.
Super நண்பா. 46ன்னு நினைக்கிறேன், 46. இவரு கில்லி தான் ஆட்டத்துல, செம ஜில்லி ஜில்லி தான், ஜில்லி தான். கொஞ்சம் தான்ப்பா, ஒன்றும் பெருசு இல்லை.
JMS winning.
சூப்பராக விளையாண்டீங்கப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.